எங்ககிட்ட ஆட்சி வந்து ஒரு மாதம் இருந்ததுன்னா என்டையர் தமிழ்நாடு நாங்கள் கிளீன் அப் பண்ணுவோம்.
பாமகவிடம் ஒரு மாதம் ஆட்சியை கொடுத்தால் போதைப்பொருள் புழக்கத்தை முற்றிலுமாக ஒழித்து காட்டுவோம்னு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியிருக்காரு. Kallakurichi கருணாபுரத்துல கள்ளச்சாராயம் குடித்து பலியானோர் எண்ணிக்கை ஐம்பது தாண்டி இருக்கு. இது மிக பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நூறுக்கும் அதிகமானோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும்னு அஞ்சப்படுது. Kallakurichi கருணாபுரம் பகுதியில விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆறுதல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ். அப்போது பேசிய அவர், Kallakurichi விவகாரம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய இழப்பு. குறிப்பாக தமிழக அரசுக்கு இது மிகப்பெரிய அவமானம். இந்த பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்வது அனைவருக்கும் தெரிந்ததே. காவல்துறைக்கு தெரியாமல் யாரும் கள்ளச்சாராயம் விற்க முடியாது. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தவறியது யார்? மாநில அரசின் சிபிசிஐடி விசாரணை அறிவிப்பு வெறும் கண் துடைப்புதான். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும். அமைச்சர்கள் எ வ வேலு, முத்துசாமி பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இந்த பகுதியில் உள்ள இரண்டு எம்எல்ஏக்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் இந்த சட்டவிரோத மதுபான விற்பனையில் ஈடுபடும் நபர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். Kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை ஐம்பதுக்கும் அதிகமானோர் பலியாகி உள்ளனர். மருத்துவராக பலி எண்ணிக்கை இன்னும் அறுபதாக உயரும் என்று நான் நினைக்கிறேன். நோயாளிகளை காப்பாற்ற மாற்று மருந்து இல்லை. எஸ்பி மற்றும் கலெக்டர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும். கள்ளச்சாராய பலி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும். டாஸ்மாக் மதுவை குடித்து குடித்து குடி நோயாளிகளாக மாறிவிட்டார்கள். அதுதான் கள்ளச்சாராயத்தை நோக்கி இழுத்து செல்கிறது. இதற்கு பூரண மதுவிலக்கு தான் தீர்வு. பாமகவிடம் ஒரு மாதம் ஆட்சியை கொடுத்தாலே போதும், தமிழ்நாடு முழுவதும் போதைப்பொருள் புழக்கத்தை ஒழித்து காட்டுவோம்னு பேசியிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அதே போன்று தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக நான் பார்க்கின்றேன். குறிப்பாக தமிழக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம். Kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பது புதிதல்ல. நாற்பது ஆண்டு காலமாக இந்த மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்று கொண்டிருக்கின்றார்கள். இது அனைவருக்கும் தெரியும், அனைத்து கட்சிகளுக்கும் தெரியும், அனைத்து காவல்துறையினருக்கும் தெரியும், ஆட்சியருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். இப்ப நம்ம கள்ளச்சாராயம் வித்தவங்க நாலு பேரை கைது பண்ணிருக்கிறாங்கன்னு செய்தி வந்திருக்கு. அதற்கு உடந்தையா இருந்த காவல்துறைக்கு என்ன தண்டனை? அதற்கு உடந்தையா இருந்த ஆட்சியருக்கு என்ன தண்டனை? அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? எல்லாத்துக்கும் மேல அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை?
அரசியல்வாதிகள் அனுமதி இல்லாம, அவங்களோட ஆதரவு இல்லாம ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் விற்க முடியாது. அதே போன்று காவல்துறைக்கு தெரியாம ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் காய்ச்ச முடியாது. இங்க மாவட்டத்தில் ரெண்டுமே தொடர்ச்சியா நாற்பது வருஷமா நடந்துட்டு இருக்கு. சிபிசிஐடி விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வெறும் கண் துடைப்பு தான்.